சப்பாத்தி கூட இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள், சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் வச்சாலுமே வந்து உங்களுக்கு ஹார்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நல்லா உப்பி வர்றதுக்கு இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்திங்கன்னா போதுங்க. அவ்வளோ சாஃப்டாக மிருதுவான சப்பாத்தி கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். இது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதில் முக்கியமாக இந்த பூண்டு உரிக்கிறதுக்கு, அதுவும் இந்த குட்டி குட்டி பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். இதை ரொம்ப ஈஸியாக அழகாக எப்படி உரிக்கணும்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம பெரிய பெரிய பூண்டெல்லாம் உரிச்சிருவோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பூண்டு வந்து என்ன தான் காஞ்சிருந்தாலும் இதை உரிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ரொம்ப ஈஸியாக குயிக்காக உரிக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். கை நகம் எல்லாமே வலிக்கும். அந்த மாதிரி ஈஸியாக வலிக்காமல் உரிச்சு எடுக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பூண்டு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை லைட்டாக ஹீட் பண்ணிக்கிட்டால் போதும். ரொம்ப கொதிக்க வைக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க. வெது வெதுப்பான சூடு இருந்தாலே போதும். இப்போ லைட்டாக அந்த பபிள்ஸ் மாதிரி வரும்போதே நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை இதில் நம்ம போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். இந்த தண்ணி கூல் பண்ணி வர்றதுக்கும் நம்ம பத்து நிமிஷம் விடுறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை உரிக்கலாம். நல்லா அழகாக ஈஸியாக வரும். அதுவுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படியே கூல் பண்ண விட்டுருங்க. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக உப்பி வர்றதுக்கும் ரொம்ப நேரம் ஆச்சுனாலுமே சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லைங்க, ப்ரெட்டு மட்டும்தான். நம்ம வீட்டில் இருக்க ப்ரெட்டு வந்து ரெண்டு மூணு ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இதை எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உங்ககிட்ட ப்ரெட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் வச்சுருக்க ரஸ்க்கு, அதாவது எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாமல் நார்மலான ரஸ்க்கு சேர்த்துக்கலாம் அல்லது வறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவில் இதை நம்ம தூள் பண்ணிட்டு வந்த ப்ரெட்டு ஸ்லைஸ் அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம எவ்வளோ சேர்த்துவோமோ அதை சேர்த்து நீங்கள் நல்லா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ப்ரெட்டுடைய துகள்கள் வந்து அந்த கோதுமை மாவில் எல்லா பக்கத்துலேயுமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்குங்க. இந்த மாதிரி கையில் பிசைகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இதை மிக்சி ஜாரில் எப்படி அரைக்கணும்னு சொல்லியும் நான் வீடியோ அப்லோடு போட்டிருக்கேங்க. உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுக்கிறீங்க, மிக்சி ஜாரில் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்தாலே அழகாக பந்து மாதிரி உருண்டு வந்துடும். இன்றைக்கி நான் வந்து கையிலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் போட்டு இந்த மாதிரி நல்லா அமுத்தி நல்லா பிசைஞ்சிட்டு மேலே கொஞ்சமாக ஆயில் போட்டு நல்லா அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுருங்க.
இந்த மாதிரி samayalkuripugal நம்ம சேனலில் நிறைய அப்லோடு பண்ணியிருக்கோங்க. உப்பு காரம் அதிகமாக போட்டுட்டா அதை எப்படி ஈக்குவல் பண்ணுறது அப்படின்னு, இந்த வெயில் காலத்தில் சாப்பாடெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு நம்ம சேனல் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிட்டு வர்றது வர்றதுக்குள்ளே இந்த பூண்டுமே வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அழகாக தலைப்பகுதி வால் பகுதி இந்த மாதிரி இழுத்தாலே வந்து அழகாக உறிஞ்சிட்டு வரும். இந்த மாதிரி குட்டி குட்டி பூண்டெல்லாம் உரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறீங்க அப்படின்னா சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போட்டு ஊற வச்சுட்டு உரிச்சு பாருங்கள். நல்லா குயிக்காக அழகாக உரிச்சு எடுத்துடலாம். பூண்டு உரிக்கிறது ஒரு சிரமமாகவே இருக்காது. இந்த மாதிரி கையில் உரிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கத்தி வச்சு கூட நீங்கள் உரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. இதே மாதிரி பூண்டு உரிக்கணும், கிலோ கணக்காக பூண்டெல்லாம் உரிக்கணும் அப்படின்னா அதுக்குமே நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ பூண்டெல்லாம் உரிக்கணும் அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக உரிக்கணும்னு சொல்லியும் நம்ம சேனல் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், பூண்டு எவ்வளோ அழகாக உரிக்க வருதுன்னு. தலைப்பகுதி வால் பகுதி மட்டும் கட் பண்ணால் போதும், அழகாக பூண்டு உரித்து எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு எல்லாத்தையுமே வந்து தேவையான அளவுக்கு ரவுண்டாக அழகாக குட்டி குட்டியாக பால் போட்டு விரிசல்கள் இல்லாத மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்த சப்பாத்தி மாவை தோசைக்கல்லில் நான் உங்களுக்கு போட்டு சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக தோசை கரண்டி இந்த மாதிரி வச்சு அமுத்துனாலே போதுங்க, நல்லா அழகாக உப்பி வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. உங்களுக்கு சப்பாத்தி உப்பியே வரலை அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வறுக்கி, அதாவது எந்த ஒரு ஃப்ளேவர் இல்லாத வறுக்கி அல்லது ப்ரெட்டு ரஸ்க்கு, இது மூணுல நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு மட்டும் சேர்த்துனா போதுங்க. உங்களுடைய சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக மிருதுவாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு சப்பாத்தி போட்டு நான் உங்களுக்கு சுட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சன்னமாக நான் த சப்பாத்தியை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் போட்டு நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டு ஒரு டம்ளர் ஒன்று எடுத்து வச்சு எந்த இடத்துல உங்களுக்கு பபிள்ஸ்லாம் எந்திரிக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணாலே நடுவில் அழகாக சப்பாத்தி உப்பி வரும். இதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. உங்களுக்கு சப்பாத்தி உப்பியே வரல அப்படின்னா இந்த ஒரு டம்ளர் மட்டுமே இருந்தால் போதுங்க, அழகாக உப்பி வரும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்பாத்தி எனக்கு எப்படி சுட்டாலும் ஹார்டாக போயிருதுங்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஹாட் பாக்ஸில் நான் எல்லா சப்பாத்தியுமே போட்டு வச்சுட்டேங்க. ஒன் ஹவர் ஆச்சு. எவ்வளோ சாஃப்டாக மிருதுவாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்படின்னு பிச்சாலே பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக பிஞ்சிட்டு வருதுன்னு. நீங்களும் இதை டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பையெல்லாம் வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த மாதிரி ஒயர் கழண்டுட்டு வருது அப்படின்னா ரொம்ப அழகாக ஈஸியாக இதை நம்ம சரி பண்ணிடலாம். ஊசி நூல் இல்லாமல் மிஷின்லாம் வச்சு தைக்காமல் அழகாக இதை நம்ம சரி பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த பிசிறு மாதிரி இருக்கிறது, தூக்கிட்டு இருக்க அந்த நரம்பு, அது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு செல்லோ டேப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்து எந்த இடத்துல உங்களுக்கு பிரிஞ்சிட்டு வருதோ அந்த இடத்துல இருந்து வச்சு நல்லா ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த செல்லோ டேப் பாயில் வந்து நல்லாவே ஒட்டிக்குங்க. இல்லை உங்ககிட்ட இந்த மாதிரி செல்லோ டேப் இல்லை அப்படின்னா வேறு ஏதாச்சும் இருந்தால் கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த செல்லோ டேப் மட்டும் இருந்தாலே போதும், நம்மளுடைய பாய் இனிமேல் பிஞ்சே போகாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஆரம்பத்திலேயே கொஞ்சமாக பிஞ்சிட்டு வரும்போதே இந்த மாதிரி நீங்கள் போட்டு ஒட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இது அப்படியே இருக்குங்க. வேறு பாய் வாங்கணும்னு கூட அவசியம் வராது. இல்லைனா ரொம்ப டேமேஜ் ஆகியும் போகாது. எந்த இடத்துலலாம் உங்களுக்கு பிரிஞ்சு வருதோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு நல்லா ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா இது பிளாஸ்டிக் பாய் அப்படிங்கிறனால கண்டிப்பாக இந்த சிலோ டேப் வந்து அந்த பிளாஸ்டிக்கில் நல்லாவே ஒட்டிக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் போட்டு நல்லா ஒட்டி விட்டுட்டேன். இந்த நரம்பெல்லாம் தூக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா சம்டைம்ஸ் நம்ம நடக்கும்போது நம்ம கால்லையுமே தட்டி விட்டு நம்ம கீழே விழுகிறதுக்குமே சான்சஸ் இருக்குது. அதனால் எல்லா பிசிர்களையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாகவும் இருக்குங்க. இது வந்து டேமேஜும் ஆகாது, இதே மாதிரி இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணும்போது மட்டும் பார்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணியிலலாம் ரொம்ப நேரம் போட்டால் இது செல்லோ டேப் அப்படிங்கிறனால உறிஞ்சு வந்துடும். இல்லை நீங்கள் ஒன் மந்த்துக்கு ஒன் டைம் தான் வாஷ் பண்ணுவீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதே மாதிரி ஒட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி நான் எந்த இடத்துலையெல்லாம் பாய் பிரிஞ்சுட்டு வந்துச்சோ அந்த இடத்துலலாம் நல்லா செல்லோ டேப்பை போட்டு ஒட்டி விட்டுட்டேன். இந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னா இனிமேல் பிரிஞ்சும் வராதுங்க. ரொம்ப நாளைக்கு இது நல்லா அப்படியே இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து குழந்தைங்க வீட்டில் தாழ்பால் வந்து இந்த மாதிரி கீழாக இருந்துச்சு அப்படின்னா உள்ளே லாக் போட்டுக்கிறாங்க, அவங்களுக்கு ஓப்பன் பண்ண தெரியாது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற துண்டோ அல்லது பெரிய பெட்ஷீட்டு அல்லது வேஸ்ட்டான கிளாத் நீங்கள் எது வச்சுருந்தாலும் சரி நல்லா லென்த்தாக எடுத்துக்கோங்க. அதை வந்து கதவுல ரெண்டு பாதியாக நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க கதவு சாத்தும் போது அது கண்டிப்பாக வந்து கதவு ஃபுல்லாகவே லாக் ஆகாதுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த துணியை குழந்தைங்கனால இழுத்துமே போட முடியாது. இப்போ நம்ம கதவு சாத்தணும் அப்படின்னா ரெண்டு இன்ச் அளவுக்கு கேப் இருக்கும். இப்போ பாருங்கள், லாக்கே போட முடியல. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து கீழே இந்த மாதிரி கதவு வந்து அந்த ஹூக்கு உடஞ்சி போச்சு அப்படின்னா இந்த மாதிரி குட்டி கட்டையோ அல்லது அட்டைப்பெட்டி இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபோராக ஹோல்டு பண்ணி அதை கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சு விட்டீங்க அப்படின்னா கதவு வந்து லாக் ஆகாது, இதே மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கர்ச்சீஃபை நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி கர்ச்சீஃபை மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கையிலேயே தான் வச்சுக்கிட்டு இருப்போம், ஆனால் எப்படி தான் நம்ம கர்ச்சீஃப் மிஸ் ஆகும்னே தெரியாது. இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. ஒரே ஒரு சேஃப்டி பின் மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் போட்டிருக்க பேங்கிள்ஸில் இந்த மாதிரி சேஃப்டி பின்னை போட்டு இந்த கர்ச்சீஃபோடு வச்சு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கர்ச்சீஃப் வந்து மிஸ் ஆகாது, ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி ஹோல்டு பண்ணணுமோ அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக மடித்து விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி பேங்கிள்ஸில் போட்டு நீங்கள் அந்த சேஃப்டி பின்னை குத்தி விட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எங்களுக்கு பேங்கிள்ஸ்லாம் இருக்கிறது ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா இன்னொரு டிப்புமே இருக்குங்க.
நம்ம போட்டிருக்க ரிங்கில் வந்து கரெக்டாக நம்ம எப்படி சேஃப்டி பின்னை லாக் பண்ணுவோமோ கரெக்டாக ஃபோராக ஹோல்டு பண்ணிவிட்டு ஒரே ஒரு கார்னரில் மட்டும் குத்தி இந்த மாதிரி ரிங்கில் நம்ம குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு டிஸ்டர்பாகவும் இருக்காதுங்க. நம்ம கர்ச்சீஃப் வந்து எப்போவுமே மிஸ் ஆகாது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சாவியெல்லாம் வச்சுருக்கோம், வீட்டு சாவியெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு ஹூக்கை மட்டும் இதில் போட்டு வச்சுருங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன். நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே வந்து இந்த டிப்ஸ் நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். நம்ம கட்டப்பையோ அல்லது ஹேண்ட்பேக்கோ எடுத்துகிட்டு போகிறோம், அதில் சாவியை போட்டு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹூக்கை போட்டு அதில் நீங்கள் குத்தி விட்டுருங்கன்னு சொன்னேன். ஆனால் நம்ம அடிக்கடி வந்து ஹூக்கை தேடிட்டு இருக்க முடியாது. அதுக்கு நீங்கள் இந்த ஹூக்கை வந்து பர்மனெண்ட்டாக இந்த சாவிலேயே விட்டுட்டீங்க அப்படின்னா அழகாக வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம், வேணாங்கிறப்ப எடுத்து போட்டுக்கலாம். நான் சொன்ன டிப்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.